சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் விதியை என்னால் மாற்ற முடியும். உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டும்தான் என்று நினைக்கிறாயா? உனக்கு நினைவில்லை. நான் உன் ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடைய வாழ்க்கையில் பயணிக்கிறேன். என் குழந்தைகள் சொல்லி அவர்கள் கேட்ட பின்தான் பிரச்சனைகளும் துன்பங்களும் எனக்கு தெரிய வரும் என்று நீ நினைக்கிறாயா? உன் அப்பா நான் இந்த உலகத்தை ஆளும் உன் சாயப்பா. அப்படி இருக்கையில் எல்லா விஷயத்தையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கடைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் எழும் கோபம், உன் மனதில் எழும் சந்தேகம் அனைத்திற்கும் பதில் நான் உனக்கு கூறுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கு எந்த கெட்ட பெயரும் வந்துவிடக்கூடாது. அனைத்தையும் உன் அப்பா நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. நான் தாங்குகிறேன். அனைத்து கர்மாக்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. மற்றதை உன் அப்பா நான் உன்னை கவசமாக இருந்து பாதுகாப்பேன். உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக்கொள். என் பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடி படும் நேரம் சுபிட்சம் அடையப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு ரெட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இனி என்ன கவலை? அனைத்தும் நான் உனக்கு கடைபிடிக்கப் போகிறது. அதுவும் உன் அப்பாவினால் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ சாயப்பாவின் குழந்தை. உனக்கு கிடைக்காதது வேறு யாருக்கும் கிடைக்கவும் கூடாது. நிச்சயம் உனக்கு அனைத்தையும் கிடைக்க பெற்று உன் வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே உன்னை காணச் செய்வேன். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.